இது Udaiyar இரண்டாம் பாகம் 61வது அத்தியாயம். கோதுமை உடைந்த நிறத்தில் ஸ்ரீ குந்தவை தேவி பிராட்டி வல்லவராயனின் வந்தியத்தேவரின் மனைவி, சோழ மன்னர் Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரின் தமக்கையார், இளவரசர் ஸ்ரீ ராஜேந்திரனின் அத்தையார் அந்நிய தேசத்து வீரர்களுக்கு நடுவே வந்து அமர்ந்து கொண்டதும் அந்த பாண்டிய தேசத்து வீரர்கள் திகைத்து போனார்கள். நல்ல உயரம், உயரத்தை இன்னும் அதிகரித்து காட்ட வேண்டும் என்று கொண்டையை உயர தூக்கி போட்டிருந்த கெட்டிக்காரத்தனம், தோளில் எந்நேரமும் சால்வை போர்த்தி கொண்டு நடமாடுகின்ற புத்திசாலித்தனம், ஆண்கள் எவ்விதமாகவும் பார்த்துவிடக்கூடாதென்று கழுத்திலிருந்து இடுப்பு வரை நன்கு மறைத்து கொண்டு அதன் மீது கெட்டியான தங்க நகைகளை போட்டுக்கொண்டு வளையல்களை எதிரே உள்ளவர்கள் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும் என்று கல் வளையலும் பல்வேறு கொடி வளையல்களும் போட்டு அவைகளை ஆட்டிக்கொண்டே பேசுகின்ற நளினம், நிதானமாக கனமான குரலில் விசாரிப்பு, கட்டளைகளை சொல்லுகின்ற சூக்ஷமம். ஒரு இடத்திற்கு வரும்போது மிக பெரிய ஆரவாரம் இல்லாமல் வெகு சில வீரர்களுடன், குறிப்பாய் இடுப்பில் கத்தி ஏந்திய பெண் வீரர்களுடன் வருகின்ற புதுமை போன்றவற்றால் குந்தவை பிராட்டி மக்களிடையே அதிகம் பேசப்பட்டார். அவர் வந்து அமர்ந்ததும் பாண்டிய வீரர்கள் திகைத்து எழுந்து நின்றார்கள். வெட்கத்தால் தவித்தார்கள், பின்னடைந்தார்கள், முகம் திருப்பிக் கொண்டார்கள். இந்த இடத்தில் எதற்கு நிற்பேன் என்று இரண்டு பேர் நழுவியும் நகர்ந்தார்கள். போனவர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து தன் எதிரே குந்தவை பிராட்டி நிற்க வைத்தார். ஏன் என்னை கண்டதும் நகர்ந்து போகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அதிகம் உளறினார்கள். அந்த இடம் சிரிப்பாயிற்று. பாண்டிய வீரர்களின் சங்கடம் என்ன என்று குந்தவை பிராட்டிக்கு தெரிந்திருந்தது. பெண்களோடு பாண்டிய வீரர்களுக்கு பேசி பழக்கமில்லை. அவர்களுக்கெல்லாம் வெறுமே வீட்டுக்குள் குரல் கொடுத்து பேசுகிறவர்கள். அங்கிருந்து குரல் வரும், அதை கேட்டு எதிரொலிக்கிறவர்கள். இப்படி நேருக்கு நேர் உட்கார்ந்து அந்நிய பெண்களோடு பேசி அவர்களுக்கு பழக்கமில்லை. அதுவும் அழகான பெண்களோடு பேசி பழக்கமில்லை.
பாண்டிய வீரர்களின் குழப்பத்தை புரிந்து கொண்டு குந்தவை பிராட்டி அதை மெல்ல நீக்கினார். யார் என்ன தொழில் செய்கிறீர்கள்? எல்லோருமே வேளாளர்களா? வேறு தொழில் செய்கிறவரும் இருக்கிறீர்களா? பாண்டிய தேசத்தில் எப்படி பயிர் விளைகிறது? வைகையில் எப்பொழுதெல்லாம் வெள்ளம் வரும்? வெள்ள சேதம் அதிகம் இருக்குமா என்றெல்லாம் கேட்டார். சரி, பூஜையை ஆரம்பியுங்கள், நானும் கலந்து கொள்கின்றேன் என்று சொன்னார். பூஜை முடியும் வரை அமைதியாக இருந்தார். பாண்டிய வீரர்களுக்கு இந்த மரியாதை மிக பெரிய நெகிழ்ச்சியை கொடுத்தது. யார் இந்த சிலையை நிறுவியது? யார் இப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டது? குந்தவை பிராட்டி யார் குறிப்பாக வினவ 40 வயது கடந்த ஒரு பாண்டிய வீரன் மெல்ல முன்னேறி வணங்கினான். நான் வைணவ சம்பிரதாயப்படி திருச்சின்னங்கள் இட்டு தீட்சை வாங்கியிருக்கிறேன். என் தோளில் சங்கும் சக்கரமும் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. நான் பூஜை செய்வதற்கு தகுதி உடையவன். பூஜை செய்துதான் உணவு உண்பேன் என்று சத்தியம் செய்தவன். அந்த சத்தியமெல்லாம் மீறி போய்விட்டது. படையெடுப்பில் சிறைப்படுத்திய போது இந்த சத்தியம் கடைபிடிக்க முடியாமல் மானசீகமாய் பூஜையை நடத்தி உணவு எடுத்துக்கொண்டிருந்தேன். உங்கள் மருமகனார் ஸ்ரீ ராஜேந்திர சோழர் பெருமணம் வைத்து எங்களுக்கு நந்தவனம் அமைத்து சிலையும் நிறுவ இடம் கொடுத்தார் என்று பணிவாக கூறினான். இல்லை, இது ராஜேந்திர சோழனுடைய அன்பினால் ஏற்பட்டது அல்ல, உங்களுடைய மானசீக பூஜையின் வலுவினால் ஏற்பட்டது. மனதிற்குள் இடையறாது நீங்கள் பூஜை செய்ய வெளியே சோழ மண்டலத்தில் பூஜை நடத்து என்று ஸ்ரீமன் நாராயணன் உங்களை பணித்து விட்டான். இந்த இடம் மிக அழகாக இருக்கிறது. துளசியால் அல்ல, சிலையினால் அல்ல, உங்களைப் போன்ற பக்தர்களுடைய இடையறாத நாமா ஜபத்தால் இந்த இடம் மிக ஒளிர்வாய் இருக்கிறது. நீங்கள் இங்கேயே தங்கிவிடுகிறீர்களா என்று கூர்மையாக அவனை பார்த்தபடி கேட்டார். அந்த 40 வயது வீரன் விவரம் தெரியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். இந்த இடத்தில் மிகப்பெரிய கற்றளி அமைத்து நல்ல கற்சிலை எழுப்பி ஒரு விண்ணகரம் கட்டுவோம். வாஸ்து சாஸ்திரப்படியும் வைணவ சம்பிரதாயப்படியும் ஆங்காங்கே சன்னதிகள் அமைப்போம். இதற்கு என்ன செலவானாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் சைவ சமயத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் வைணவ சம்பிரதாயங்கள் மீது எனக்கு காதல் உண்டு. கண்ணனின் கதைகள் மீது எனக்கு பிடித்தம் உண்டு. ஆழ்வார்களின் சரித்திரங்களையும் சில பிரபந்தங்களையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். சோழ சாம்ராஜ்யத்தில் விண்ணகரம் அதிகம் இல்லை. நீங்கள் பாதுகாப்பாக இருந்தால், நீங்கள் பராமரிப்பதாக இருந்தால் இந்த விண்ணகரம் உடனடியாக எழுப்புகின்ற வேலைகளை தருகின்றேன். நீங்களே முதன்மையாக இருந்து இந்த விண்ணகரத்தை கவனித்து கொள்ள வேண்டும். உங்கள் பரம்பரையினர் இந்த விண்ணகரத்தை பாதுகாக்க வேண்டும். உங்களால் இயலுமா? அல்லது பாண்டிய தேசம் போக வேண்டுமா? குந்தவை பிராட்டி மிருதுவாக கேட்டார். அந்த பாண்டிய வீரன் தலையை தூக்கினான். அவன் கண்களில் நீர் கோர்த்தது. மெல்ல முன்னேறி குந்தவை பிராட்டியின் முன் வணங்கினான். குந்தவை பிராட்டி வேண்டுமென்று மறுத்தாலும் நெற்றியில் நிலம் பதிய சிறிது நேரம் வணங்கினான். அழுதான், எழுந்தான். நான் பாண்டிய தேசம் போக விரும்புகின்றேன். மதுரையிலிருந்து 3 நாட்கள் நடந்தால்தான் என்னுடைய கிராமத்திற்கு போக முடியும். அங்கு போய் அங்கு வாழும் என் குல மக்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுத்து என் மனைவியையும் 2 மகன்களையும் என் கூடவே கூட்டி வந்து இந்த இடத்தில் குடியேற விரும்புகின்றேன். நான் வந்து சேர்ந்ததும் இங்கு நீங்கள் சொன்னபடி விண்ணகரம் கட்டி விடலாம். பிறகு சோழ தேசத்தையே என்னுடைய தேசமாக நான் மாற்றிக்கொள்ள விரும்புகின்றேன். பாண்டியன் என்கிற பட்டத்தை துறந்து வெறும் வைஷ்ணவனாக இருக்கவே நான் விரும்புகின்றேன். பாண்டிய தேசத்தில் விண்ணகரம் அமைப்பதும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கடைபிடிப்பதும் மிக எளிதாக நடைபெற முடியும். சைவர்கள் மிகுந்த இந்த இடத்தில் ஒரு விண்ணகரம் கட்டித் தருகின்றேன் என்று நான் சமைத்த ஒரு மண் பொம்மைக்கு மரியாதை கொடுத்திருக்கிறீர்கள். எங்கள் அனைவரையும் உயர்த்தி வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் ஒவ்வொருவராக பாண்டிய தேசம் போய் வர அனுமதிக்க வேண்டும். வந்து எங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் அடைக்கலம் தர வேண்டும். எங்களை சோழ மக்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு இந்த விண்ணகரத்தை கண்ணும் கருத்துமாக காப்பேன். இந்த விண்ணகரம் உங்கள் பெயர் சொல்லும். குந்தவை நாச்சியார் விண்ணகரம் என்று அழைக்கப்படும்.
எதற்கு என் பெயர்? உங்கள் பெயர் இருப்பதுதான் நல்லதம்மா. ஏன்? ஒரு பாண்டிய தேசத்து போர் வீரன் சோழ தேசத்தில் வந்து விண்ணகரம் அமைப்பதா என்று யாரும் கேட்பதற்கு முன் இந்த விண்ணகரத்தின் பெயர் கேட்பார்கள் அல்லவா? அந்த விண்ணகரத்தை குந்தவை நாச்சியார் விண்ணகரம் என்று பெயர் வைத்து விட்டால் அடுத்த பேச்சு எழவே எழாதல்லவா? சோழகுலக்கொடி குந்தவை நாச்சியாரே இதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற போது எதிர்க்க இங்கு எவருக்கும் துணிவு வராதல்லவா? அப்படி எவரும் எதிர்க்காத பட்சத்தில் இந்த கோயில் மிக சிறப்பாக வளர்ந்துவிடும் அல்லவா? பெருமாள் பெயர் இருப்பதை விட உங்கள் பெயர் இருப்பது நல்லதம்மா. அந்த பாண்டிய வீரன் சொன்னதும் வளையல்கள் ஒலிக்க குந்தவை நாச்சியார் கைத்தட்டினார். நீ சேர தேசமோ? ஆமாம் அம்மா, சேர தேசத்திற்கும் பாண்டிய தேசத்திற்கும் உள்ள எல்லையில் பிறந்தவன். ஆனால் என்னுடைய எல்லை பாண்டிய தேசத்தில் வருகிறது. சேர தேசத்து மக்களின் பழக்க வழக்கங்கள் எங்களில் உண்டு. பேச்சிலிருந்து தெரிகிறது. பழக்க வழக்கங்களும் அதை உறுதிப்படுத்துகின்றன. பாண்டிய தேசத்து வீரர்கள் இவ்வளவு சூட்சமமாக பேச மாட்டார்கள். நல்லது, நீங்கள் இப்பொழுதே இந்த கணமே விடுதலை பெற்றவர் ஆவீர்கள். உங்களுக்கு சிறிதளவு பணமும் குத்தீட்டியும் ஒரு விடுதலை பத்திரமும் கொடுக்க சொல்கின்றேன். பாண்டிய தேசம் போய் உங்கள் குடும்பத்தாரை அழைத்து வாருங்கள். இங்கு குடியேறுங்கள். சோழர்கள் மோசமானவர்கள் அல்ல என்று பாண்டிய மக்களுக்கு சொல்லுங்கள். யுத்தம் நடந்தாலும் யுத்தத்திற்கு பிறகு மிக மரியாதையாக மனித நேயத்துடன் நடத்துகிறார்கள் என்று அந்த மக்களுக்கு சொல்லுங்கள். சைவம் எங்களுக்கு உயிர் போன்றது. ஆனால் வைணவத்தை ஒரு காலம் நாங்கள் வெறுக்கவில்லை என்று உங்கள் மக்களிடம் சொல்லுங்கள். நீங்கள் மட்டும் போகிறீர்களா? துணைக்கு உங்களில் எவரேனும் அழைத்து கொள்கின்றீர்களா? உங்களை தவிர இன்னொரு நபருக்கு விடுதலை பத்திரம் கொடுக்க நான் ஏற்பாடு செய்கின்றேன் என்று சொல்ல அந்த 40 வயது பாண்டிய வீரன் தனது தம்பியை தேர்ந்தெடுத்து கொண்டான். உடனடியாக அங்கேயே விடுதலை பத்திரம் எழுதி குந்தவை நாச்சியாரின் முத்திரையும் ராஜேந்திர சோழனின் முத்திரையும் வைக்கப்பட்டது. 2 குத்தீட்டிகளும் உடைவாட்களும் அவர்களுக்கு தரப்பட்டன. சிறிய உணவு மூட்டையும் பொற்காசுகளும் வழங்கப்பட்டன. அவர்கள் குந்தவை தேவியை வலம் வந்தார்கள், நமஸ்கரித்தார்கள். ஒரு துளசி கன்றை எடுத்துக்கொண்டார்கள். எதற்கு இது? குந்தவை துளசி கன்றை பார்த்து வியந்தார். இது சோழ தேசத்து செடி.
அங்கு போய் என் கிராமத்தில் நட்டு இதை நன்கு வளர்த்து இதிலிருந்து விதைகள் எடுத்து மிகப்பெரிய நந்தவனம் அமைக்க கட்டளையிடுவேன். நந்தவனம் அமைத்து என்ன செய்வீர்கள்? அங்கு என் மகனையோ மகளையோ ஒரு விண்ணகரம் அமைக்க செய்வேன். ஆஹா, அருமையான விஷயம். அங்கும் விண்ணகரம் அமைப்பது நன்றாக இருக்கும். அந்த விண்ணகரத்துக்கும் குந்தவை நாச்சியார் விண்ணகரம் என்று நாங்கள் பெயர் சூட்டுவோம். ராஜராஜன் வாசல் என்று அந்த கோயில் வாசலுக்கு நாங்கள் பெயர் வைப்போம். என்ன திடீரென்று இப்படி பேசுகிறீர்கள்? அந்த பாண்டிய வீரன் பேச்சுக்கு குந்தவை தேவி படபடத்தார். எங்களை விடுவித்து எங்களை மரியாதை செய்த உங்களுக்கு இந்த பாண்டிய வீரனின் பதில் மரியாதை. நமக்குள் இருந்த சண்டை ஓய்ந்து விட்டது. நம்முடைய வழக்கமான தொழில்களை கவனிக்க வேண்டும். பாண்டிய நாட்டை சோழ நாடு ஜெயித்தது. ஆனால் வன்மம் போய்விட்டது. எனக்கும் சோழர்கள் மீது எந்த காழ்ப்பும் இல்லை. சோழர்கள் நாகரிகம் மிக்கவர்கள், தமிழை வளர்ப்பவர்கள், சைவம் வளர்ப்பவர்கள், இறைத்தொண்டில் சிறந்தவர்கள், மக்களை மிக மரியாதையாக நடத்துபவர்கள். பாசன வசதிகளை பாண்டிய தேசத்தை விட அதிகமாக உழவர்களுக்கு செய்து கொடுப்பவர்கள். எனவே சோழ தேசத்தின் நாகரிகத்தை பாண்டிய தேசத்திற்கு கொண்டு போகின்ற கடமை எனக்கு இருக்கிறது. ஒரு நாகரிகத்தை கொண்டு போவது போல நான் இந்த துளசி செடியை கொண்டு போவேன். உங்களை பற்றி பாண்டிய மக்களிடம் பேசுவேன். ராஜேந்திர சோழரை பற்றியும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பற்றியும் பேசுவேன் என்று கை கட்டி சொன்னான். குந்தவை எழுந்து வந்து தனது வலது கையை எடுத்து அவன் தோளில் வைத்தார். அந்த பாண்டிய தேசத்து போர் வீரன் கண்களை மூடிக்கொண்டான். 61வது அத்தியாயம் முடிவடைந்தது.